நடிகர் அஜித் குமாரும் இயக்குனர் மகிழ் திருமேனியும் முதன்முறையாக இணைந்து பணியாற்றிய திரைப்படம் விடாமுயற்சி. லைக்கா நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்துள்ளார். Action king Arjun, Regina Cassandra, Aarav எனும் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ள இப்படத்திற்கு ராக்ஸ்டார் அனிருத் இசையமைத்திருக்கிறார். இப்படத்தின் ஒளிப்பதிவாளராக ஓம் பிரகாஷ் பணியாற்றியிருக்கிறார். கடைசியாக நடிகர் அஜித் நடிப்பில் துணிவு படம் வெளியாகியிருந்தது. அப்படம் ரிலீஸ் ஆகி சுமார் 2 ஆண்டுகளுக்கு பின் விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி திரைக்கு வந்தது. இது பிரேக் டவுன் என்கிற ஹாலிவுட் படத்தின் ரீமேக் ஆகும். இப்படம் முழுக்க முழுக்க அஜர்பைஜான் நாட்டில் படமாக்கப்பட்டு வந்தது. இப்படத்தை ஹாலிவுட் பாணியில் ஸ்டைலிஷாக உருவாக்கியிருந்தனர். 2 ஆண்டுகளுக்கு பின் அஜித்தை திரையில் பார்த்த உற்சாகத்தில் ரசிகர்கள் தியேட்டரில் ஆடி பாடி அதகலம் செய்தனர். ஆனால் படத்தின் ரிசல்ட் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி இல்லை. விமர்சன ரீதியாக சறுக்களை சந்தித்த இப்படம் வசூலிலாவது தூள் கிளப்பி இருக்கும் என எதிர்பார்த்து காத்திருந்த படக்குழுவுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அதன் முதல் நாள் வசூல் நிலவரம் உள்ளது. அதன்படி இப்படம் முதல் நாளில் இந்தியாவில் மட்டும் ரூபாய் 22 கோடி வசூலித்துள்ளதா. அதிலும் தமிழ்நாட்டில் ரூபாய் 21.5 கோடி வசூலை ஈட்டியிருக்கிறது. கடைசியாக அஜித் நடிப்பில் வெளியான துணிவு படம் கூட முதல் நாளில் ரூபாய் 23 கோடி வசூலித்திருந்தது. அந்த வசூலை கூட விடாமுயற்சியால் எட்ட முடியவில்லை. அது மட்டுமின்றி உலகளவில் இப்படம் ரூபாய் 30 முதல் 35 கோடி வசூலித்திருக்கும் என கூறப்படுகிறது. விடாமுயற்சி படத்தின் முதல் நாள் வசூல் கம்மியானதற்கு காரணம் அப்படம் விடுமுறை தினத்தில் ரிலீஸ் ஆகாததுதான். அதே போல் இப்படத்திற்கு பெரிய அளவில் ப்ரமோஷனும் செய்யப்படவில்லை. இதன் எஃபெக்ட் வசூலிலும் எதிரொலித்துள்ளது. விஜய், ரஜினி போன்ற நட்சத்திரங்களின் படங்கள் முதல் நாளே 100 கோடி என்கிற இமாலய வசூலை எட்டி வரும் சூழலில் அஜித் படம் 50 கோடி கூட வசூலிக்காதது அவரது ரசிகர்களுக்கு ஏமாற்றம் அளித்துள்ளது. வார இறுதி தொடங்குவதால் விடாமுயற்சி படத்தின் வசூல் அதிகரிக்கும் எனவும் சினிமா துறை வட்டாரங்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றன. அதே நேரம் திரையுலகில் அஜித்தின் போட்டியாளராக கருதப்படும் விஜய் நடிப்பில் கடைசியாக வெளியான திரைப்படம் தி கோட். இப்படம் முதல் நாளிலேயே சர்வதேச அளவில் ரூபாய் 126.32 கோடி வசூலித்ததாக படக்குழு அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. விடாமுயற்சி படத்தில் அஜித் தன்னுடைய இமேஜ் போய்விடும் என்பதை கூட பார்க்காமல் பல விஷயங்களில் கீழே இறங்கி நடித்துள்ளார். குறிப்பாக மாஸ் ஹீரோ என அந்தஸ்தில் இருக்கும் பல நடிகர்கள் இத்தகைய விஷயத்தை செய்வதில்லை. இதைதான் இப்பொழுது விடாமுயற்சி படத்திற்கு பாதகமாக பார்க்கிறார்கள். பெரும்பாலும் அஜித் ரசிகர்கள் அவரிடமிருந்து ஒரு மாஸ் என்ட்ரி, ஆக்ஷன் காட்சிகள் போன்றவற்றை தான் விரும்புவார்கள். ஆனால் விடாமுயற்சி படத்தில் அஜித் எல்லோரிடமும் அடிவாங்கியும் கொஞ்சம் கூட ஹீரோயிசம் காட்டாமலும் பல காட்சிகளை நடித்திருப்பதுதான் இப்பொழுது கடும் பேசு பொருளாக மாறியுள்ளது.
வழக்கமான மசாலா படங்களாக இல்லாமல் மலையாள சினிமா போன்ற வித்தியாசமான கதையம்சம் கொண்டதுதான் விடாமுயற்சி படம். ஒரு மாஸ் ஹீரோ இந்த மாதிரி படத்தில் நடித்துள்ளார். இது அவருக்கு செட் ஆகவில்லை. அதனால் படம் நல்லா இல்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள். இதே போல்தான் கமலும் வித்தியாசமான முயற்சி எடுப்பார். ஏற்கனவே அவர் உன்னை போல் ஒருவன், பாபநாசம் போன்ற ஹீரோயிசம் இல்லாத படத்தில் நடித்து வெற்றி பெற்றுள்ளார். ஏன் பாபநாசம் படத்தில் கூட மனைவி மற்றும் மகள்கள் கண்முன்னே போலீசிடமும் அடி வாங்குவார். ஏற்கனவே கமல் இப்படி நடித்துள்ளார். ஆனால் அஜித் அடி வாங்கும் காட்சிகளை மட்டும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அஜித்தை மாஸ் ஹீரோ அந்தஸ்தில் பார்த்து வருகிறார்கள். இவர்கள் விரும்பிய அஜித்தை திரையில் பார்க்க முடியாததால் படம் நன்றாக இல்லை என குமுறி வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.